வணக்கம். விதைகளில் மிகச்சிறந்த விதை, பயனுள்ள விதை அப்படின்னு பார்த்தா இப்போ நிறைய பேர் என்னென்னா பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு அப்படின்னு ஏகப்பட்ட மா மாதுளையோட விதை, அந்த மாதிரி நிறைய விதைகள் சொல்கிறாங்க. இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்திங்கன்னா ஒரு விதை ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அது நிறைய மருத்துவ குணமுடையதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விதை என்னென்னா திராட்சை விதை. அந்த திராட்சை விதையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா linoleic acid, linolenic acid, oleic acid, palmitic acid, resveratrol, phenolic compound அப்படின்னு நிறைய கான்ஸ்டியூன்ஸ், அதாவது உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய, உடம்பை காக்கக்கூடிய, உடம்புக்கு கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய, ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய, அந்த மாதிரி நிறைய குணநலன் படைத்த இந்த கெமிக்கல் கான்ஸ்டியூன்ஸ்லாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த திராட்சையை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன, திராட்சையை வாங்கி சாப்பிட்டா அன்றைக்கி நைட்டே சளி பிடிக்குது, அன்றைக்கி நைட்டே வாயில் புண்ணு வந்துடுது. அதுக்கு என்ன காரணம்னா, திராட்சை தான் இருக்கிறதுலையே சீக்கிரம் வந்து பூச்சிகளால் பாதிக்கப்பட்டு அழியக்கூடிய ஒரு பழம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற பழங்கள் செடி கொடிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூச்சி மருந்தை தெளித்து தான் விடுவாங்க. ஆனால் திராட்சைக்கு அப்படி கிடையாது. பூச்சி மருந்தை ஒரு பாத்திரத்தில் கரைச்சி அந்த குலையை மட்டும் அந்த பூச்சி மருந்துக்குள்ளே உள்ளே விட்டு விட்டு எடுப்பாங்க. அதனால் ஒட்டுமொத்த பழத்தோட குலையுமே பூச்சி மருந்தால் அப்படியே ஒரு லேயர் மாதிரி க்ரியேட் ஆகிருக்கும். அப்படி இருந்தால் தான் அதை காப்பாற்ற முடியுன்ற ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்படிப்பட்ட பூச்சி மருந்துகளால் ஒரு லேயர் க்ரியேட் பண்ண இந்த பழத்தை வெறும் வாயில் சாப்பிட்டா டெஃபினட்டாக வாய் புண்ணு வரும். இல்லை அதை அப்படியே சாப்பிட்டா க டெஃபினட்டாக தலைவலி வரும், காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும். அதுவும் திராட்சை விதையை நல்லா சாப்பிட்டு நல்லா தண்ணி பச்சை தண்ணி குடிச்சோ குடிச்சிட்டு படுத்திங்கன்னா டக்குன்னு உடனே சளி பிடிக்கும். சரி, அப்படி அந்த பழத்தை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராட்சையை வாங்கி அதை வந்து நல்லா வித விதன்னு தண்ணி வச்சு அந்த தண்ணியில் வந்து நிறைய ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு அந்த த தண்ணியில் இந்த திராட்சையை குறைஞ்சது ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்த பிறகு தான் அந்த திராட்சையை யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா அது மேலே இருக்கக்கூடிய பூச்சி மருந்தெல்லாம் ஓரளவு செயலிழக்கப்பட்டுடும். ஸோ அப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் கழுவிட்டு தான் அதை யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மெத்தடில் அதை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் எடுக்கும். சரி, இந்த திராட்சையில் நிறைய இப்போ சீட்லெஸ் திராட்சையெல்லாம் வந்துருச்சே சார், அதில் பலன் இருக்கா அப்படின்னா, திராட்சையில் மேக்ஸிமம் பலனே அதோட விதையில தான் இருக்குது. அதுவும் பச்சை திராட்சையாக கருப்பு திராட்சையான்னு பார்த்தீங்கன்னா, பச்சை திராட்சையை விட கருப்பு திராட்சை விதைகளில் தான் பலன்கள் அதிகமாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கருப்பு திராட்சையை நான் சொன்ன மெத்தட் பிரகாரம் க்ளீன் பண்ணி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த பர்டிகுலராக இந்த திராட்சை விதையை பயன்படுத்துறது மூலிமா இதயம் பலமாகும், இரத்த ஓட்டம் சீராகும். ஸோ நரம்பு மண்டலத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேக்கப் அது கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாம் ஈஸியாக சரி பண்ணி நம்ம உடம்புல ஆக்சிடேட்டிவ் டேமேஜ்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பு சாதாரணமாக ஆக்சிஜனேற்றதுனால அழியக்கூடிய செல்களெல்லாம் காக்கக்கூடிய பவர் எதுக்கு இருக்குன்னா இந்த மாதிரி கிரேப் சீட்ஸுக்கு இருக்குது.
அது இல்லாமல் லிவர் ப்ரொடெக்டிவாக செயல்படுது, கிட்னியில் ஃபில்ட்ரேஷன் ரேட்டை கரெக்டாக ரெகுலேட் பண்ணுது. அது இல்லாமல் இது வந்து இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணுது, ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஒரு வூண்டு ஆச்சுன்னா அந்த வூண்டு ஹீல் பண்ணுறதுல இந்த கிரேப் சீட்ஸோட ரோல் ரொம்ப அதிகம். அதனால தான் இந்த இந்த டீப் வெயின் த்ராம்போசிஸ், இந்த பிளட் வெசல்ஸ் ரிலேட்டடாக வெரிகோஸ் வெயின், அந்த மாதிரி பிளட் வெசல்ஸ் ரிலேட்டடாக நிறைய வர டிசீஸ்கள்லாம் இந்த கிரேப் சீட்ஸ் இருக்கக்கூடிய டேப்லெட்ஸை தராங்க. ஸோ அதனால் கிரேப் சீட்ஸை நம்ம கிரேப்பை ரெகுலராக இந்த பிளாக் கிரேப்ஸை நிறைய யூஸ் பண்ணலாம், ரெகுலராக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா அது ஒரு நிறைய ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டில் இது நமக்கு உதவக்கூடிய மர சிறந்த பழமாக இருக்குது. சரி, இதை எப்படி சார் இந்த பழமாக வாங்கி சாப்பிட்டா நிறைய பிரச்சனை பண்ணுதே சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, சித்த மருந்துகளில் இந்த திராட்சையை பயன்படுத்தி செய்யக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது. திராட்சாதி சூர்ணம், திரா திராட்சாதி லேகியம், அது இல்லாமல் திராட்சாதி குடிநீர் அப்படின்னு திராட்சையை பயன்படுத்தி செய்யக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை முறைப்படி ஒரு சித்த மருத்துவர்கிட்ட ஆலோசித்து ரெகுலராக நம்ம வந்து அந்த ஒரு திராட்சை மருந்தை ரெகுலராக சாப்பிட்டு ஒரு காயக்கற்பம் மாதிரி பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ அதோட பலன்கள் எல்லாம் அதுக்கு உண்டு. ஸோ பழங்களில் இப்போ நமக்கு தெரிஞ்சதில் இந்த கிரேப் சீட்ஸ் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதுனால கிரேப் சீட்ஸை கரெக்டாக சீசன் அப்போ பிளாக் கிரேப்ஸை ரெகுலராக நான் சொன்ன மாதிரி கழுவிட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க. அதனால் வரக்கூடிய பலன்கள் முழுமையாக அனுபவிங்கள். நன்றி, வணக்கம்.